Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால் அருமையான ஒரு முட்டை மசாலா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் வீட்டுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ, எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டையை வந்து நல்லா கழுவி விட்டு ஒரு பாத்திரத்தை சேர்த்து முட்டை முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி கல் உப்பு போட்டு முட்டையை வேக வச்சிங்கன்னா அந்த ஓடு செதஞ்சு போகாமல் அழகாக முழுசாக முட்டை உரிக்க வரும். பத்து நிமிஷம் போதும். முட்டையை உரித்து எல்லா தோலையும் உரித்து அழகு போல் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு கத்தி எடுத்துக்கோங்க. முட்டையை வந்து அப்படியே நேராக வகுந்துருங்க. எத்தனை முட்டை வேக வச்சுருக்கீங்களோ அத்தனை முட்டையும் நேராக வகுந்து அதே பிளேட்டில் அப்படியே வச்சுருங்க. சூப்பராக நல்லா நடுவில் கீறி வச்சுருங்க. ஓகேவா? இந்த மாதிரி கீறி வச்சுட்டு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். முட்டையை கீறி ஓரமாக வச்சுட்டு ஒரு பவுல் சேர்த்துக்கோங்க. ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைங்க, நான் தட்டி வச்சுருக்கேன். இஞ்சியும் தனியாக தட்டிட்டு பூண்டையும் தனியாக தட்டிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சி அதில் சே கீறி விட்டு அப்படியே சேர்த்துக்கங்க. உடச்சிட்டு அப்படியே நேராக கீறி விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்து என்ன சேர்க்க போகிறேன்னா, அந்த முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துங்க. கொஞ்சமாக போதும். நம்ம மசாலா அதிகம் நம்ம போடலை, அதில் உப்பு கரிச்சிரும். அதனால் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். கரம் மசாலா எல்லா தூளையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அடுத்து வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதே ஸ்பூனை போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கொஞ்சம் தண்ணி எண்ணெயுமா கொஞ்சம் கலக்கி கலக்குன்னு கலக்கி வச்சுக்கோங்க. நம்ம வழக்கமாக ஒரு தோசைக்கல் வச்சுருப்போம் சப்பாத்தி மீனெல்லாம் வறுக்கிறதுக்கு. அந்த தோசைக்கல் அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி விட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மசாலாவை ஊற்றி அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பெரட்டு பெரட்டுங்க. மசாலா வெந்துடும். அந்த முட்டையை பூரா குப்பரக்க ஃபஸ்ட்டு படுக்க போடுங்க. அப்புறமா திருப்பி போடுங்க. அதுக்கு மேலே கொத்தமல்லி தலையாவது கருவேப்பிலையாக இருந்தால் தூவி விட்டு அப்படியே சுட சுட எடுத்து வச்சு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னு வச்சுங்க, அருமையான சைடிஸுங்க. முட்டையை அவிச்சு ரெண்டாக கீறிட்டு மசாலாவை தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு தோசைக்கல்லை ஊற்றி டப்புன்னு போட்டாச்சுங்க. இப்படிக்கா ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு, லாஸ்ட்டாக கருவேப்பிலை இருந்து போட்டு இறக்குறீங்களா சூப்பராக இருக்கும். அருமையான சைடிஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த பெரிய வீடியோ சின்ன வீடியோலாம் நிறையா போடுறேன். ஏன் வீடியோவே பார்க்க மாட்டேறீங்க? கொஞ்சம் வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? அருமையான முட்டை மசாலா.